புரட்சிக்கான ஒரு ஆரம்ப வெற்றியாக கருதப்படுது. என்றாலும் குறித்த நிலைமையில அந்த சம்பந்தப்பட்ட வைத்தியர்கள் எவரும் இதுவரை பணியிடை நீக்கம் செய்யப்படவில்லை. நீங்கள் சொல்ற ஆளுக்கு நான் ஓட் பண்ணுவோம். அதுவும் ஒரு வித்தியாசமான தமிழ்ல போட்டிருக்கிறார். அதாவது போர் என்றால் போர், சமாதானம் என்றால் சமாதானம் என்று. எங்கட ஒரு வைத்தியம் செய்யப்பட்டு அதுல வார சிறிய தவறுகள் வேறு, இது வைத்தியமே செய்யப்படாமல் ஒரு ஆள். தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் வந்து 14ஆம் திகதி ஆவணி மாதம் 2024ஆம் ஆண்டு புதன்கிழமை இந்த காணொலியை அதிகாலை வேளை தயாரித்து கொண்டிருக்கிறேன். முக்கியமாக இரண்டு விடயங்களை பற்றி இந்த காணொலியில பேச இருக்கிறோம். முதலாவது வந்து சிந்துஜா மரணம் தொடர்பான விடயத்துல வந்து இரண்டு துணை மருத்துவ சேவையைச் சேர்ந்த, அதாவது மிட்வைஃப்ஸ், அதே நேரம் தாதி உத்தியோகத்தர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கணும். இது வந்து அர்ஜுனா அவர்கள் அந்த போராட்டத்துக்கு சென்று ஏற்படுத்தின அந்த புரட்சிக்கான ஒரு ஆரம்ப வெற்றியாக கருதப்படுது. என்றாலும் குறித்த நிலைமையில அந்த சம்பந்தப்பட்ட வைத்தியர்கள் எவரும் இதுவரை பணியிடை நீக்கம் செய்யப்படவில்லை. அது ஏனென்று சொல்லியும் பார்ப்போம், அல்லது யாராவது அவர்களை காப்பாற்ற முனைகிறார்களா என்றதையும் பார்ப்போம். அடுத்தது, இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் வந்து தமிழர்கள் தரப்புல அர்ஜுனா வந்து ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொன்னா, நீங்கள் யாரை ஆதரிக்க வேணும் என்று என்ன சொல்றீங்களோ நான் அவர்களை ஆதரிக்கிறேன், அது தொடர்பாக நீங்கள் பதிவிடுங்கள் என்று சொல்லி ஒரு டிரான்ஸ்பரன்சியான விஷயத்தை என்ன கொண்டு கொண்டு வந்திருக்கிறார். அதாவது இதுவரை காலமும் வந்து எங்களுடைய தமிழ் தலைமைகள் வந்து நாங்கள் இன்ன இன்ன காரணங்களுக்காக இன்ன இன்னாரை ஆதரிக்க போறோம் என்று சொல்றது, அதை மக்களும் ஃபாலோ பண்ணி அவைக்கு ஓட் பண்றது. ஆனா இந்த முறை ஃபர்ஸ்ட் டைமா நீங்கள் சொல்லுங்க யாருக்கு ஓட் பண்ண வேணும் என்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் கொண்டு வந்திருக்கிறார். இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் பேரம் பேசும் சக்தியாக நிச்சயமாக தமிழர்கள் இருக்க போறார்கள் என்றதுல எந்தவித மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை. இந்த இரு விடயங்களை பற்றியும் பார்ப்போம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
தமிழா, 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 தமிழ் எந்திரன்.
ஜனாதிபதி தேர்தல் 2024, இதுல வந்து முக்கியமாக நான்கு போட்டியாளர்கள் தான் ஒரு கணிசமான வாக்குகளை பெற இருக்கிறார்கள் என்பதில் மாற்று கருத்துக்கிடம் இல்லை. அதுல வந்து தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அல்லது சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அல்லது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அல்லது நாமல் ராஜபக்ச அவர்கள். இதுல வந்து பெரும்பான்மையான போட்டி இருக்க போறது என்று அநேகமான அரசியல் அவதானிகளின் கருத்துப்படி வந்து இந்த முதல் மூன்று போட்டியாளர்களாக சொல்லலாம் வந்து ரணில் விக்ரமசிங்க, அதே மாதிரி சஜித் பிரேமதாச, இந்த நாமல் ராஜபக்ச, அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு இடையிலேயும் வந்து ஒரு போட்டி நிலவ இருக்குது. இதுல வந்து பார்த்தோம்னா அர்ஜுனா அவர்கள் தன் முகப்புத்தகத்துல நேற்று ஒரு தகவலை போட்டிருக்கிறார் தமிழர்கள் தரப்புல.
நீங்கள் சொல்ற ஆளுக்கு நான் ஓட் பண்ணுவோம். அதுவும் ஒரு வித்தியாசமான தமிழ்ல போட்டிருக்கார். அதாவது போர் என்றால் போர், சமாதானம் என்றால் சமாதானம் என்று எங்கட பாஷையில சொன்னா ஒரு நறுக்கான கதை ஒன்றை கதைச்சிருக்கிறார். அந்த பதிவை நான் உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன். போர் என்றால் போர், சமாதானம் என்றால் சமாதானம். சஜித், அனில், அனுர போன்ற மூவரிடமும் தெளிவாக சொல்லிவிட்டுள்ளேன். தமிழ் மக்கள் எனது மனதை புரிந்து கொள்வார்கள் என பூரண நம்பிக்கை இருக்கின்றது. இந்த ஜனாதிபதி தேர்தலானது எங்களுக்கான தேர்தல் இல்லை, அது அவர்களுக்கானது. மூன்றுக்கு மேற்பட்ட ஜனாதிபதி வேட்பாளர்கள் உள்ளதால் இரண்டாம் மூன்றாம் வாக்குகள் விருப்பு வாக்குகள் எண்ணும் போது அதனை பகிர்ந்து வேறொரு வேட்பாளர் தெரிவு செய்யப்படக்கூடிய சாத்தியம் ஏற்பட்டால் அதில் தமிழ் இனம் முக்கிய பங்கு வகிக்கும் என்பதில் ஐயமே இல்லை. எங்கள் வாக்குகளால் ஒருவர் வெல்வாராக இருந்தால் எங்களுடைய அடிப்படை சுய நிர்ணய உரிமையை அவர் உறுதி செய்ய வேண்டும். நல்ல ஒரு டிமாண்ட் ஒன்று பண்ணியிருக்கார். நான் எப்போதோ இதை சொன்னேன், புது வேட்பாளர் வேண்டாம், அது ஒரு கோமாளி கூத்து என்று. இதைத்தான் மட்டக்களப்பு மேளமும் மற்றும் இதர மேளங்களும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் ஐயா, அதே மாதிரி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்களும் வந்து இந்த விஷயத்துல வந்து சொல்றதை தான் அவர் சொல்லியிருக்கிறார், பொது வேட்பாளர் வேண்டாம் என்ற நிலைமையை. மறுபடியும் எனது தமிழ் மக்களின், எனது முஸ்லீம் மக்களின் கருத்தை நான் இங்கே உன்னிப்பாக பதிவிடச் சொல்லி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் எங்கே நிற்க வேண்டும் என்பதனை தயவு செய்து சொல்லுங்கள். நீங்கள் சொல்லும் விதத்தில் நான் இருப்பேன். அந்த கடைசி வசனம் தான் முக்கியம். நீங்கள் சொல்லும் விதத்தில் நான் இருப்பேன் என்று சொல்லி மக்களது ஒப்பீனியனை எடுத்திருக்கிறார். இதுவரை காலம் வந்து அரசியல்வாதிகள் சொல்றது நாங்கள் இன்னென்ன காரணங்களுக்காண்டி இன்னென்ன சப்போர்ட் பண்றோம் என்று. அதுகளுக்கு பின்னால வந்து பெரிய பிராந்திய வல்லரசு நாடுகள் அல்லது வல்லரசு நாடுகள் இருக்குன்னு. ஏன்னு சொன்னால் அவை தாங்கள் நினைக்கிறார்களை தான் கொண்டு வரது வளமை. இந்த முறையும் அப்படித்தான் நடக்கும். ஏன்னு சொன்னால் எங்கட நாடு வந்து இலங்கை நாட்டுல இப்படித்தான் நடக்கும் நார்மலா. என்றாலும் இப்படியாக ஒரு நல்ல ஒரு அரசியல் கலாச்சாரத்தை கொண்டு வந்திருக்கிறார். நீங்கள் யாருக்கண்டு ஓப்பனான இதுல சொல்லுங்க. அதுவும் ஃபேஸ்புக்ல வந்து மக்கள் சொல்றதை வந்து எல்லாரும் பார்ப்பினோம். அப்ப ஒரு என்ன என்ன காரணத்துக்கான்னு சொல்லி மற்றவர்களும் கிரிட்டிசைஸ் பண்ணி ஒரு ஃபைனலா ஒரு நல்ல முடிவுக்கு வருவினம். இந்த முடிவு வந்து வரவேற்கத்தக்கது. இன்னொரு விதத்துல பார்த்தா மற்ற அரசியல்வாதிகளும் இதை ஃபாலோ பண்ணி டிமாண்ட் பண்ற ஒரு சக்தியாகத்தான் வருவினம். அதாவது அரசியல் தலைவர்கள் என்றது மக்களது பிரச்சனைக்கு மக்களுக்காக குரல் கொடுக்கிறதுக்காக மக்களே தெரிவு செய்து அவர்கள் தான் சட்டத்தையும் பாராளுமன்றத்தில் இயற்ற போறார்கள். நாங்கள் அனுப்பி வைக்கிற ஆட்கள். அப்ப எங்களுக்கு சட்ட ரீதியான ஒரு பிரச்சனை வந்தாலும் நாங்கள் உண்மையா தெரிவு செய்து அனுப்பினார்கள் தான் அதை ஆமோதித்து பாராளுமன்றம் வந்து அதை கெசட் பண்ண போகுது. அப்ப இப்படியான விஷயங்களை டிமாண்ட் பண்றது வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியலா பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக மன்னார் விடயத்திலே சகோதரி சிந்துஜா வந்து மெடிக்கல் நெக்லிஜென்ஸ், அதாவது மருத்துவ அசண்டையினம் காரணமாக இறப்பு சம்பவித்தது அனைவருக்கும் தெரியும். அந்த அதாவது அவர் சிகிச்சைக்கு அனுப்பப்பட்ட நேரத்திலிருந்து காலதாமதமாக வந்து அந்த சிகிச்சை வழங்கப்பட்டதால அவரது உயிரை காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது என்ற செய்தி வந்து நீங்கள் ஏற்கனவே அறிஞ்ச விஷயம். இதுல வந்து குறிப்பிட்ட சில உத்தியோகத்தர்கள் வந்து மிட்வைப்ஸ், அதே மாதிரி நர்சிங் ஆபீசர்ஸ் வந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் வந்து மாகாண அரசினால. இதுல ஒரு பிரச்சனை வருது. இந்த மத்திய மாகாண சபை அதிகாரங்களுக்கு இடையில ஒரு பிரச்சனை இருக்கு. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்டா அல்லது லோக்கல் கவர்மெண்டா அப்பாயின்மெண்ட் அத்தாரிட்டின்னு சொன்னால், இப்ப அண்மைய பல வருடங்களாக நடக்குது. அப்பாயின்மெண்ட் அத்தாரிட்டி வந்து பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், அதாவது பொதுச் சேவைகள் ஆணைக்குழுக்களால் எல்லாருக்குரிய நியமனங்களும் வழங்கப்படுறது. உண்மையா அந்த நியமனங்கள், அதாவது அப்பாயின்மெண்ட் அத்தாரிட்டி வந்து அந்த அமைச்சின் செயலாளர் தான் உண்மையா. இப்ப எங்களுக்குண்டா வடமாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர், அதாவது PHIs appointment பண்ணுவார். அவர் தான் நியமன அதிகாரி. ஆனால் பொதுச்சேவை ஆணைக்குழுக்களால தான் அந்த நியமனங்கள் வழங்கப்படுறது. ஆனால் இதுல ஒரு சிக்கல் இருக்குது. நியமனத்தை வழங்குறால் தான் நியமனத்தை வரிதாக்கவும் முடியும் அமைச்சர் செயலாளர். பப்ளிக் சர்வீஸ் கமிஷனர் வந்து மெடிக்கல் சர்வீஸ் மினிட்ஸில் இந்த விடயம் தொடர்பாக ஏற்கனவே வைத்தியர் அர்ச்சுனா அவர்களும் வந்து சொல்லியிருந்தவர். அந்த மருத்துவர்களுக்கு அந்த வித்தியாசமான நடைமுறை இருக்குது. அதாவது யார் என்றால் எல்லாரையும் வந்து அப்பாயிண்ட் பண்ற அத்தாரிட்டி வந்து மெடிக்கல் சர்வீஸ் மினிட்ஸ் வந்து அதில் தெளிவாக இருக்குது. இந்த மெடிக்கல் சர்வீஸ் மினிட்ஸ் வந்து கடைசியாக வந்து அமெண்ட் பண்ணப்பட்டது ஒரு காலம், அதாவது திருத்திய சட்டம்னு சொல்லுவோம். 2014ஆம் ஆண்டு 11ஆம் திகதி அக்டோபர் மாதம் நம்பர் 1883/17 அந்த இதில் சொல்லியிருக்கு. இது வந்து எப்பல இருந்து நடைமுறையில் இருக்கும் என்றாலாம், the medical service minutes shall have effect from the date of 1 November 2013 என்று இருக்குது. அதாவது இப்போ 2013ஆம் ஆண்டு நவம்பர் மாதம், மன்னிக்கவும், 1ஆம் தேதியிலிருந்து நடைமுறையில் இருக்கும்னு சொல்லுது. அதில் தெளிவாக சொல்லியிருக்குது பாருங்க, டீடைல் ஆஃப் அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி, யார் அந்த நியமன அதிகாரி என்று சொல்லி இருக்குது. அவர் தான் வந்து அந்த பணி இடைநீக்கமும் செய்யலாம். அதாவது விசாரணை குழு அறிக்கையை வழங்கினாலும் அவர் தான் அதை அங்கிருந்து தான் கடிதம் பெறணும், இவரை நாங்கள் வேலையால் நிப்பாட்டிட்டோம்னு சொல்லி. அது மத்திய மாகாண சபைகளுக்கு இடையில ஒரு சின்ன வேறுபாடு. உண்மையாக மாகாண சபைக்குரிய அது அதிகாரமாக இருந்தாலும் இது மத்திய சபையில், மத்திய அரசில் தான் இந்த அதிகாரம் இருக்கு. The appointing authority of Director General of Health Services, the cabinet. For all post or categories of medical officers, the appointing authority is the Public Service Commission. மத்திய சுகாதார சேவைகள் கபினட்டின் DGHS தான் வந்து அப்பாயிண்டிங் அத்தாரிட்டின்னு சொல்லுது பொதுச்சேவை ஆணைக்குழுக்குள்ளால. இப்போ நான் நினைக்கிறேன் இந்த விடயங்களால தான் இன்னும் வந்து அந்த மத்திய அரசுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு அவர்களை பணியிடை நீக்கம் செய்வதற்காக. எனவே அதுக்காகத்தான் அந்த பணியிடை நீக்கம் செய்யப்படவில்லை என்று நினைக்கிறேன். மற்றபடி வந்து ஒரு பிரச்சனை என்று வரைக்கும் அதை சிற்றூழியர்கள் தலையில கட்டி விட்டுட்டு அவர்கள் வந்து எஸ்கேப் ஆகக்கூடாதுன்றதுக்காகத்தான் நிறைய பேர் நேற்று குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது மற்றவர்களுக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். ஒரு வைத்தியம் செய்யப்பட்டு அதில் வார சிறிய தவறுகள் வேறு, இது வைத்தியமே செய்யப்படாமல் ஒரு ஆள் இறந்திருக்கின்றைக்கு அவருக்காக நிச்சயமாக பணியிடை நீக்கம், அவரை வேலையை விட்டு நிப்பாட்டும் கொண்டுதான் நேற்று மக்கள் போராடினவை. இந்த விடயங்கள் வந்து கவனிக்கக்கூடியதாக இருக்குது. எனவே இந்த காணொளியிலிருந்து இன்றைய தினம் நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். எனது இந்த வலையொலி பக்கத்தில் இருக்கிற பிறிதொரு செய்திகள் தவிர்ந்த ஏனைய சுவாரஸ்யமான காணொளிகள் நிறைய இருக்குது. உதாரணமாக எங்களுடைய தமிழர்கள் பண்பாட்டை பிரதிபலிக்கக்கூடிய இந்த நிறைய விஷயங்கள் இருக்குது யாழ்ப்பாணத்துக்கு உரித்தான. போய் எங்களை சேனலுக்குள்ளே செக் பண்ணி பாருங்க. வீடியோஸுக்குள்ள மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.